வணக்கம் நண்பா, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். இந்த சேனலை கணிப்பு மட்டும்தான் தரோம், மற்றபடி பெட்டிங் சூதாட்டம் எதுவும் நடக்கல. இது பொழுதுபோக்கான வீடியோ மட்டும்தான். நம்ம சேனலை பார்க்குறீங்க, முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல கணிப்பு தரேன். இப்போ டியர் சிக்ஸ் பிஎம்க்கு டேரெக்டாக நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் உங்களுக்கு மூணு வரத்துக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் ஒம்பது வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் ஏழு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. ஆல் போர்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்று இல்லைன்னா எட்டு, ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏபி பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒம்பது முப்பத்தி ஒன்று வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பிசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு தொண்ணூற்றி ஏழு வாய்ப்பு அதிகப்படியாக இருக்குது. ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஏழு ப்ளஸ் பத்து, கண்டிப்பாக இது ரெண்டுத்தில் எதனா ஒரு வாய்ப்பு இருக்குது. த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா three nine seven triple four eight two six six four six eight one nine six four seven வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நண்பா. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நல்ல நல்ல கணிப்புகள் இதுக்கப்புறம் வரும். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்ல நல்ல கணிப்புகள் கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.